அம்மாவோட கையை பார்த்துட்டு நேரம் நல்லா இருக்கா அம்மாவுக்கு, கூடி வருமா எல்லாருமே, கை ரேகை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுமா. செல்லக்குட்டி பாப்பா என்ன பொம்மை வச்சு விளையாடுறீங்க? பொம்மை வேணுமோ? என்னென்ன சாமி பண்றீங்க? பாப்பா என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? பாப்பா வந்து தவழ்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தண்டால எடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து தம்பிள்ஸ் எடுப்பாங்க. என்னாச்சு? அம்மோ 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 அம்மோ, இந்தம்மா தம்பிள்ஸ் எடுங்க. பார்த்தீங்களா, பாப்பா வாங்கியாச்சு. பாப்பாக்கு வந்து சொல்றதெல்லாம் புரியுதியாம்மா? புரியுதோ? புரியுதா? தம்பிள்ஸ் எடுத்து காட்டுங்க மக்களுக்கு, எடுத்து காட்டுங்கடா. இந்தா இதை வச்சு தூக்கி எடுத்து காட்டுங்க எப்படின்னு. பாப்பா ரொம்ப குசியில் இருக்காங்க, ஒரே சந்தோஷம்தான். குட்டி வணக்கம்கோ. பட்டு குஞ்சு, பட்டு பேபி, அமுல் பேபி, லட்டு. நம்மளால வந்து 10 தண்டால் கூட எடுக்க முடியாது. பாப்பா கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக எடுத்திருக்காங்க. இப்போ பாப்பா ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க பார்த்தீங்களா? அப்பனுமா இந்த வாங்கிக்க, அம்மாட்ட இருந்து வாங்குதையா? பார்த்தீங்களா? அம்மா என்னடி தங்க பண்ணுது? பாப்பாக்கு கால் வலிச்சா இங்கே அமுத்த சொல்லுவாங்க, எல்லாம் பண்ண சொல்கிறாப்புல. ஏம்மா? ம், அம்மாவோட கையை பார்த்துட்டு ஜாதக கை ரேகை எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுமா. கைவிரல ஜாதகம் பார்த்து சொல்லுமா. நேரம் நல்லா இருக்கா அம்மாவுக்கு, கூடி வருமா எல்லாருமே. சமையல் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் அம்மா, பிச்சுக்கிட்டு போகுமா எப்படின்னு சொல்லுமா. ம்.